கணபதி என்னும் களிறு. ஒரு ஊரில் பஞ்சம் என்றால் முதலமைச்சருக்கு பெட்டிஷன் கொடுக்க வேண்டும். அவர் கஷ்ட நிவாரணத்திற்காக பணம் கிராண்ட் பண்ணுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவரே பணத்தை எடுத்துக்கொண்டு போய் விநியோகம் பண்ண முடியுமா? ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு அவர் மூலம்தானே அதை செய்கின்றார். அப்படி திருவீழிமிழலையில் பஞ்சம் என்று அப்பர் சுந்தரர் பெட்டிஷன் கொடுத்ததும் ஈஸ்வரன் படிக்காசு கொடுத்த பொழுது அதற்கு ஸ்பெஷல் ஆஃபீஸராக பிள்ளையாரை போட்டு அவர்களுக்கு விநியோகம் செய்தார். அப்பாவின் சொத்தை மூத்த பிள்ளை அருள்மனதோடு அவர்களுக்கு கொடுத்ததால் இரண்டு பீடங்களில் மேல் பக்கத்தில் படிக்காசு வைத்து பக்கத்திலேயே படிக்காசு பிள்ளையார் என்று பெயர் வைத்து கொண்டு அவர் உட்கார்ந்திருக்கின்றார். லால்குடிக்கு அருகில் அன்பில் என்று ஒரு ஊர் இருக்கின்றது. அதனை தேவாரம் அன்பில் ஆலந்துறை என்று குறிப்பிடுகிறது. அப்பரும் சம்பந்தரும் அந்த கஷேத்திரத்துக்கு கிளம்பினர். வழியில் கொள்ளிடம் ஆறு குறுக்கிட்டது. ஒரே வெள்ளம். பரிசிலா படகா ஒன்றிலுமே அதை கடக்க முடியாது. இப்படி ஆகிவிட்டதே என்று அவர்கள் அக்கறையில் நின்று கொண்டே சுவாமியிடம் முறையிட்டனர். அப்பொழுது சாமி கேட்டுக்கொள்வதற்கு முன்பு அங்கிருந்த பிள்ளையார்தான் வெள்ளச் சத்தத்தோடு யாரோ பிரலாபிக்கின்ற குரலும் கேட்பது போல இருக்கிறதே என்று காதை அந்த பக்கமாக கொஞ்சம் சாய்த்து உன்னிப்பாக கவனித்தார். மகாபக்தர்களான அப்பர் சுந்தரரின் குரல் அவை என்று தெரிந்து கொண்டார். உடனே அப்பாவுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண அவரும் வெள்ளத்தை வடிய பண்ணி அவர்களை கோவிலுக்கு வரவழைத்து கொண்டார். அதனால் அன்பில் ஆலந்துறையில் செவிசாய்த்த விநாயகர் என்றே விக்கிர ரூபத்தில் காதை சாய்த்து கொண்டு இருக்கின்றார் விநாயகர். விக்னேஸ்வரரை பற்றி இரண்டு தேவார குறிப்புகள் உண்டு. அவற்றில் ஒன்றில் சமணராயிருந்த பல்லவரான தன்னைப் போலவே சமணராயிருந்து பின் சைவரான அப்பர் சுவாமிகளை காளவாயில் போட்டும் கல்லை கட்டி சமுத்திரத்தில் போட்டும் அதெல்லாம் பலிக்கவில்லை என்பதை பார்த்து தானும் அவரை நமஸ்காரம் பண்ணி வைதிக மதத்திற்கு மாறிவிட்டான். அதில் காளவாய்க்கும் கல்லை கட்டி போட்டதற்கும் நடுவில் அவர் மேல் பத யானையை ஏவி விட்டதாகவும், ஆனால் அவர் கொஞ்சம் கூட அஞ்சாமல் அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை என்று பதிகம் பாடிக்கொண்டே தீரமாக நின்றாராம். மத்த கஜம் வேகமாக எகிரி வருகின்ற பொழுது கஜசம்ஹார மூர்த்தியான சுவாமியே வேழம் உதித்த நிலை என்று ஸ்துதித்து பாடினார். மதயானை அவரை பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஏவியவனை நோக்கி தாக்குவதற்காக பாய்ந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.